ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு. ஐடி துறையில வேலை செய்யற ஒரு இளைஞன் சென்னையில இருக்காரு வச்சுக்கோங்க, சும்மா உதாரணத்துக்கு. ஐடி துறையில வேலை செய்யறான். இப்ப ஐடி துறையில வேலை செய்யற இளைஞன் அப்படின்னு கண்ணை மூடினா உங்களுக்கு எப்படி ஒரு தோற்றம் வருகிறது? அதே போலதான் அது கோ கெட்டர், எதுவும் அவனுக்கு கிடைக்கணும், எல்லாம் நடக்கணும். அவன் நினைச்ச உடனே ப்ரமோஷன் கிடைக்கணும், அவனுக்கு நினைச்ச உடனே சம்பளம் ஜாஸ்தி இல்லைன்னு என்ன பண்ணும், அடுத்த கம்பெனிக்கு போயிடுவான். ஏன்டா நேற்று மட்டும் இந்த கம்பெனில, அப்பா அம்மாவுக்கே தெரியாது அவன் எந்த கம்பெனில வேலை செய்யறான். நீ இன்ஃபோசிஸ்ல தானே வேலை செய்யறான், அதுக்கப்புறம் 3 வேலை மாறிட்டேன்றான். என்ன வேலை மாறினானே அப்பா அம்மாவுக்கு தெரியல. ஏன் மாறினானா 500 ரூபாய் ஜாஸ்தி கொடுத்து அங்க போயிருவான். இப்ப அப்படிப்பட்ட ஒரு இளைஞன், அவனும் அவனோட பக்கத்து வீட்டுல ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி ஒருத்தர் இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, தெரு வழியா செடி வித்துக்கு போனா ரெண்டு பேரும் செடி வாங்கினாங்க. அவன் ஒருத்தன், அந்த இளைஞன் ஒரு செடியை வளர்க்கிறான், தாத்தா ஒரு செடியை வளர்க்கிறார். இளைஞன் வந்து எல்லாம் அவனுக்கு பர்ஃபெக்டா இருக்கணும், எல்லாம் அவனுக்கு சூப்பர்பா இருக்கணும். தினம் காலையில ஒரு தடவை தண்ணி விடுவான், ராத்திரி ஒரு தடவை தண்ணி விடுவான், அவளை கத்தரிச்சு விடுவான், அதை எரு போடுவான், அதை உரம் போடுவான். அப்படியே அதை போட்டோ எடுத்து எல்லாருக்கும் இன்ஸ்டாகிராம்ல போட்டு அவன் அட்வைஸ் கொடுப்பான், இப்படி செய்தால் இந்த செடி இன்னும் நல்லா ஆகும், அதெல்லாம் செய்வான். செடி தள தள தளன்னு வளருது. நம்ம தாத்தா வளர்க்கறது செடிக்கு அப்படிலாம் கிடையாது. அவன் நினைச்சே தண்ணி விடுவான், நினைச்சே தண்ணி விட மாட்டார். அது சாதாரணமா இருந்தது. இந்த இளைஞன் தாத்தாவை பார்த்து சொல்லுவான், என்ன ஓல்ட் மேன் உன் செடி ஒண்ணு தேராது போல இருக்கு, என்னால அவ்வளவுதான் போக முடியும், என்னால முடிஞ்சது நான் தண்ணி விடுறேன், வர்ற மட்டும் வந்துகிட்டோம். இப்ப சென்னையில புயல் வந்தது பாருங்க, போன 11ஆம் தேதி அப்படி ஒரு புயல் வந்தது. புயல் வந்துக்கு அடுத்த நாள் கார்த்தால தாத்தாவும் இளைஞனும் ஓடி வந்து பாக்குறாங்க. இளைஞனுடைய செடி அப்படியே கீழே விழுந்துருச்சு, ஃபுல்லா கீழே விழுந்து போயிருச்சு. தாத்தாவோட செடி அப்படியே இருக்கு. இந்த இளைஞனுக்கு கோவம் வந்துருச்சு. ஓல்ட் மேன், நீ ஏதோ ஒண்ணு செஞ்சுட்ட, நீ என்னோட செடிய, ஓ செடி மட்டும் பொழைச்சிக்கிச்சு, என் செடி செத்து போச்சு, நான் தானே நல்லா கவனிச்சேன். அவர் சொன்னாரு, இதை பாருப்பா, நான் என் செடியை கவனிச்சேன், ஆனா ரொம்பலாம் கவனிக்கல, தண்ணி விட்டேன், ஆனா ஒவ்வொரு வேளையும் தண்ணி விடல, உரம் வச்சேன், ஆனா ஒவ்வொரு நாளும் உரம் வச்சுக்கிட்டே இல்ல. அப்ப என் செடி என்ன நினைச்சது, இந்த கிழவை நம்மள சுமாராத்தான் கவனிக்கிறான், நம்ம பொழப்ப நாமே தான் பாத்துக்கணும்னு நல்லா வேர் விட்டு மண்ணுக்கு கீழே போயிருச்சு. நீ ஒரு செடி வளர்த்திய, அது என்ன சொல்லிச்சு, இவன் தான் நம்மள நல்லா கவனிக்கிறானே, அவனே எல்லாம் பாப்பான்னு வேர் விடவே இல்லை. வேர் விடாத செடி புயலிலே விழுந்து விட்டது, வேர் விட்ட செடி புயலிலேயும் நிலைத்து நின்று வாழ்ந்தது. இந்த கதையை கேட்ட போது எனக்கு அப்படியே மெய் சிலிர்ப்பா இருந்தது. ஏனென்றால் இந்த கதை தான் இன்றைய பேரண்டிங் உடைய எக்ஸாம்பிள். குழந்தைகளை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், அந்த குழந்தைகள் எந்த தோல்வி எந்த ஏமாற்றத்தையும் தாங்க முடியாதபடி இன்றைய பெற்றோர்கள், குறிப்பாக இளம் பெற்றோர்கள் வளர்க்கிறார்கள். எனக்கு உண்மையில பெரிய ஆச்சரியம், இங்க காஞ்சிபுரத்துக்கு வந்து நிறைய குழந்தைகளை நீங்க கூட்டிட்டு வந்து பாருங்க, இங்க எல்லாம் முன்னாடிலாம் உட்கார்ந்துருக்கு. சென்னையில எல்லாம் ஒரு பிள்ளை வர, ஒரு பிள்ளை எப்படி வந்ததுன்னு தெரியல, ஏமாத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன் எனக்கு அநேகமா.
ஒரு பிள்ளை வராது. அது புத்தக திருவிழாக்கா வந்தா வரும், உறவுக்காரங்க கல்யாணம்னா வரவே வராது, சுத்தமா வராது. யாரு கல்யாணம்? ஏ உங்க சித்தப்பாவுடைய பேத்தி கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. நம்ம எல்லாம் போனோம்டா, இங்க இருந்தே பார்க்கலாம், ஆன்லைன்ல ஸ்ட்ரீம் பண்ற, லைவ் ஸ்ட்ரீம் பண்றோம்னா கேளுங்க. வர மாட்டேங்கிற. அங்க வந்தாலும் போனையே பார்த்துட்டு இருக்கான். அவங்க அம்மா யாரோடய பேசிட்டு இருக்காங்க. என்ன நீ யாரோ ஒரு அங்கிளோட ரொம்ப நேரம் நீ பேசுறியேம்மா, யார் அது? ஏய் யாரோ ஒரு அங்கிள் இல்லடா, உன் தாய் மாமனே வந்த உண்மையான அங்கிளே வந்தான். எல்லாரையும் அங்கிள் கூப்பிடுறான்னா வாட்ச்மேன், பால் போடுறவன், பேப்பர் போடுற எல்லாரையும் அங்கிள் கூப்பிட்டு உண்மையான அங்கிளே யாரும் தெரியல அவனுக்கு. இங்க இவ்வளவு பிள்ளைகளை நீங்கள் கூட்டிக் கொண்டு வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் கஷ்டங்க, கஷ்டம். அது சொல் பேச்ச கேட்க மாட்டேன்றாங்க, கேட்க மாட்டேன்றான். வீட்டு வாசல்ல டிங் டிங் பெல் அடிக்குது, போய் திறந்தா எவனோ ஒருத்தன் பீட்சா பாக்கெட்டை கொடுத்துட்டு 800 ரூபான்றான். ஐயோ 800 ரூபாவா? நான் எங்க அப்பாட்ட 800 ரூபாய் கேட்டிருந்தா என்னென்ன நடந்திருக்கும்னு நினைச்சா கதி கலங்குது. ஏம்மா இத பிரச்சனையே? என்ன செய்கிறோம் என்றால் அவங்க கேட்டதை உடனே கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அது தப்பா எடுத்துக்காதீங்க தயவு செய்து. தாய்மார்கள் தான் எனக்கு எப்பவுமே சப்போர்ட், நானும் அவங்களுக்கு தான் சப்போர்ட். ஆனா இந்த விஷயத்துல உண்மையை சொல்லணும் தானே. அப்பாக்களை விட அம்மாக்கள் ரொம்ப கண்மூடி செல்லம் கொடுக்குறாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க தயவு செய்து. ஏன்னா மனசு பாசம் அப்படி இருக்கு. அது பிள்ளை வந்து அம்மா எனக்கு இதை சொல்லணும்னு அப்படி பாகா கரைஞ்சு நீரா ஓடி, உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை, அவன் பரம்பரைக்கே அறிவில்லை, அவன் அப்படித்தான் சொல்லுவாங்க. பிள்ளை ஏன் அழ விடுறீங்க? ஏமா அவன் என்னோட போனை கேட்கிறான், கூடு, உன் போன் என்ன அவ்வளவு
பெரிய விஷயமா? அப்பாட்டேருந்து போனை பிரிச்சு அதை பிள்ளைக்கு கொடுத்து அவன் பிரிச்சு மேயறான். அப்பாவுக்கு பக்கு பக்குங்குது, என்னென்னலாம் பார்க்க போறான். எதையும் கேட்டோம். நான் ட்ரெயின்ல வந்தேங்க, சத்தியமா நடந்தது, நீங்க நம்ப மாட்டீங்க. ஆனா நீங்க ட்ரெயின்ல போனா உங்களுக்கே தெரியும். தயவு செஞ்சு நைட் ட்ரெயின்ல போறதெல்லாம் நம்ம இனிமே நிறுத்திக்கணும். நீங்க ஃபர்ஸ்ட் ஏசிலேயே போனாலும் சரி, நமக்குன்னு அழறதுக்கு ஒரு பிள்ளை வரும். பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல நமக்குன்னு அழறதுக்குன்னு ஒரு பிள்ளை வரும். ராத்திரி 2 மணிக்கு ஒரு பிள்ளை பயங்கரமா அழுது. எழுப்பி உட்காத்தி வச்சு என்ன விஷயம்னு கேட்டா, எனக்கு லேஸ் சிப்ஸ் இப்பவே கொண்டு வாங்குது. ட்ரெயின் போயிட்டு இருக்கு, பாண்டியன் எக்ஸ்பிரஸ். நான் லேஸ் சிப்ஸுக்கு அந்த அப்பா அம்மா எங்க போவாங்க? அப்ப என்ன சொல்லணும்? கொன்றுவேன், கொன்றுவேன் அவனை. பாட்டிலில் பால் இருக்கு, வேணா குடி, இல்லாட்டா கத்திக்கிட்டே வா. சிப்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இல்லை ட்ரெயினில் தூங்குறாங்களே, சத்தம் போடக்கூடாது. இப்படி தானே இங்கே சொல்லணும். நம்ம அப்பா அம்மா இப்படி தானே சொன்னாங்க. இது கூட சொல்ல மாட்டாங்க.
இப்படின்னால நாமெல்லாம் இப்படின்றோம். அதுக்கப்புறம் அந்த அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, கண்ணு அடுத்த ஸ்டேஷன் வந்த உடனே அப்பாவை அனுப்பிச்சு லேஸ், அப்பா எங்க போவார் ராத்திரி 2 மணிக்கு லேஸ் சிப்ஸுக்கு, நான் வாங்கி தரேன்டா கண்ணு, அழாதரா கண்ணு. எனக்கு இங்க பொச பொசன்னு வருது, ஒண்ணு வைக்காம. ஏன் இப்படி இருக்காங்கன்னா, நம்ம நல்ல பெற்றோர்கள்னு ப்ரூவ் பண்றதுக்கு பேரண்ட்ஸுக்கு இப்ப ரொம்ப அந்த ஆசை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ வெற்றி செல்வி நானும் காம்படிஷனுக்குலாம் போவோம். வெற்றி செல்வி எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காங்க. என்ன ஆச்சு போட்டி? எங்கள் அப்பா கேட்பார், பரிசே கிடைக்கல, வெற்றி செல்விக்கு தான் பரிசு கிடைக்கல. நல்லது, வெரி குட் பாரு எங்கள் அப்பா. எனக்கு கப்ப கப்பன்னு இருக்கும், எனக்கு பரிசு கிடைக்கலன்றதை பற்றி ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு பிள்ளைகள் எல்லாம் பாடுறாங்கல்ல, அந்த சிங்கர் இந்த சிங்கர் எல்லாத்துலேயும் பாடுறாங்க, அவன் எலிமினேட் பண்ணிடுறாங்க. அந்த பிள்ளை அழுதா, அது பாட்டி இருக்கு. அதோட அம்மா அப்பா பாட்டி எல்லாம் என்ன அழுக அழுது. உடனே கேமராவை அவங்க பக்கம் திருப்ப, அவங்க தான் அழறாங்க. ஏன்னா அழறவங்களை தான் நல்லா காமிப்பாங்க. ஏய் பாட்டி அழுவுது, பாட்டியை காமி, டைட் க்ளோஸ்அப்பில் வெய். பாட்டி மண்ணை தூக்கி ஜட்ஜு மேலெல்லாம் சாபம் விட்டுட்டு வீட்டுக்கு போகுது. என் பிள்ளை தான் சிறப்பாக பாடினார். அங்க பெரிய ஸ்கேண்டல் நடக்குதுங்க. அப்ப நீ வந்திருக்கவே கூடாது. எப்ப இவர்களை நடுவர் என்று நீ ஏற்றுக்கொண்டு விட்டாயோ அந்த நடுவர்களினுடைய தீர்ப்பு இறுதியானது. இப்போ உடனே இந்த பிள்ளை என்ன நினைக்கிறான்னா, நான் நினைத்ததெல்லாம் எனக்கு கிடைக்கும் என்று நினைக்கின்றான். அவன் வாழ்க்கையில முதல் முறை அவன் நினைத்தது அவனுக்கு கிடைக்கவில்லை என்றால் தற்கொலைக்கு போயிடும். இதுதாங்க எனக்கு பயமா இருக்கு. இதுதான் எனக்கு பயமாக இருக்கிற விஷயம். வள்ளுவன் ஊக்கமுடைமைன்னு 10 குறள் எழுதி கொடுத்திருக்கான். இந்த 10 குறளையும் நம்முடைய குழந்தைகளுக்கு எப்படியாவது சொல்லி தரணும். குறளை சொன்னா அவங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல, பள்ளியில ஆசிரியர்கள் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த செய்தியாவது அவங்களுக்கு சொல்லணும். பொறியின்மை யாருக்கும் பழியன்று என்று வள்ளுவன் சொல்லுகின்றான். பொறியின்மை யாருக்கும் பழியன்று, அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்று சொல்லுகின்றான். பொறியின்மை என்றால் நான் கூட முகேஷ் அம்பானி வீட்டில் பிறந்திருக்கலாம் தானே, நான் பிறக்கலை. இப்போ நீங்களாம் கூட முகேஷ் அம்பானி வீட்டில் பிறந்திருக்கு. இப்போதான் 2 பிள்ளை பேரன் பேத்தி பிறந்திருக்கு, சின்ன பிள்ளை. அப்போ அது பிறக்கும்போதே எவ்வளவு கோடியோடு பிறக்குது பார்த்தீங்களா? நாமெல்லாம் பிறக்கும்போது எப்படி பிறந்தோம்? ஒன்றுத்துக்குமே வழி இல்லாமல் பிறந்தோம். இப்போ வள்ளுவ, இப்போ நமக்கு அந்த கேள்வி வருமா வராதா? ஏன் நான் அங்கே பிறக்கவில்லை? பெரிய பணக்காரர் வீட்டில் நான் பிறந்திருக்கலாம் தானே? 4-5 காரு, ஒரு 7-8 பங்களா.
ஒரு 7 2-3 ஏக்கரு பிறந்திருக்கலாமா இல்லையாங்க? பிறக்கலையா நாம? இதைத்தான் வள்ளுவன் சொல்லுகின்றான், பொறியின்மை யாருக்கும் பழி என்று. உனக்கு அந்த நல் விதி அல்லது அதிர்ஷ்டம் இல்லைங்கிறது உனக்கு பழியே கிடையாது. இது பொறின்றதுக்கு இன்னொரு பொருள் இருக்கு. பொறி என்பது ஐம்புலன்களையும் பொறிகள் என்று சொல்லுவார்கள். இயற்கையில் பிறக்கிற போது எத்தனை குழந்தைகள் பார்க்க முடியாமல், பேச முடியாமல், காது கேட்காமல் அல்லது சில விசித்திரமான நோய்களோடு பிறக்கிற குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்க? அப்படி ஒரு பிள்ளை பிறந்துட்டா அது பழியா என்றால் வள்ளுவன் சொல்லுகிறான், இல்லை, பொறியின்மை யாருக்கும் பழி என்று. அப்ப எது பழி? அது பழி இல்லைன்னா வேற ஒரு பழி இருக்கணும்ல. எது பழி? அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்று வள்ளுவன் சொல்லுகின்றான். எந்த நிலைமையிலே பிறந்தது பிழை இல்லை, அந்த நிலையிலிருந்து மீண்டு வர முயற்சி செய்யாமல் இருக்கிறாயே அது பழி என்று வள்ளுவன் சொல்லுகிறான்.